Welcome to my channel. நம்ம வந்து இப்போ வந்து நாட்டு தக்காளி செடி பற்றி பார்க்க போகிறோங்க. இது நட்டு இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாகவே பூ வச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ வச்சுருக்கு. இந்த பூ வந்து நம்ம காய்க்கணும், நல்லா காய்க்கணும்னா அதை லேசாக தட்டி விடணும். நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கனால இதில் வந்து மகரந்த சேர்க்கை வந்து அதிகமாக நடக்காது. இந்த பட்டர்ஃப்ளை இதெல்லாம் அதிகமாக வராதனால இது லேசாக நம்ம இப்படி அது கொஞ்சம் லேசாக அதிர்வு கொடுத்தோம்னா நம்ம பிஞ்சு வைக்கும். டெய்லியுமே காலையில் வந்து மாடி தோட்டத்தில் வந்து இதை தட்டி விட்டுருவேன். இந்த செடிகளை வந்து லேசாக தட்டி விட்டுருவேன். இங்கே பாருங்கள், தக்காளி காய் நல்லா பிஞ்சு நல்லா நிறைய வச்சுருக்கு, கொத்து கொத்தாக வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கொத்து கொத்தாக வச்சுருக்குது. எல்லாமே நாட்டு தக்காளி தான். இப்போ கடைகளில் வந்து நிறைய நாட்டு தக்காளி வந்து கிடைக்க மாட்டேங்குது. கடைகளில் வந்து நாட்டு தக்காளி அதிக வரத்து இல்லை. கேட்டால் ரேட்டு வந்து அதிகமாக தான் இருக்குது. கிலோ 100 ரூபான்றாங்க. இந்த காய் வந்து 30 ரூபான்னா அது 100 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் நாட்டு தக்காளி மேக்ஸிமம் வந்து மாடி தோட்டம் வச்சிங்கன்னா நாட்டு தக்காளி வைங்க, நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டப்பில் ஒரு 3 செடி வச்சுவிட்டேன். இதுவுமே காய் நல்லா வந்திருக்கு பாருங்க. காய் வைக்கலன்றவங்க வந்து லைட்டாக அந்த பூவை வந்து டெய்லி காலையில் தட்டி விட்டால் போதும். கொத்து கொத்தாக வச்சுருக்கு இந்த வட்டம். நல்லா காய் வந்து நிறைய கொத்து கொத்தாக வச்சுருக்கு. இதுக்கு வந்து மாட்டு உரம் தான் போட்டுட்ருக்கேன். மாட்டு உரம் போடுறேன். கோகோ பீட்டு எல்லாம் கலந்த உரம் தான் போட்டிருக்கிறேன். ஒரு 2 வீக்ஸ் ஒன் டைம் வந்து முட்டை கூடு இதெல்லாம் அரைச்சி இதில் வந்து நம்ம சேர்த்துட்டோம்னா சத்து நிறைய கிடைக்கும். காய் வந்து நிறைய கிடச்சிட்டே இருக்கும். இது வச்சு காய்ச்சி இது பழுக்கிற நேரத்தில் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு 10 செடி வச்சு விட்டோம்னா அடுத்து நம்மளுக்கு காய் கண்டினியூவாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். பழங்கள் வந்து நம்மளுக்கு கண்டினியூவாக கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இது 3 மாதம் ஆச்சு. 3 மாதம் ஆச்சு காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 1 மந்த் ஆயிரும் இதெல்லாம் பழுக்கிறதுக்கு. இது பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 செடிக்கு மேலே வச்சுருக்கேன். இங்கே இந்த இடத்துல ஃபுல்லாக வச்சுருக்கேன். இந்த இதில் நிறைய க்ரோ பேக்கு கேன்லாம் வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு பழம் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. செடி நிறையா வச்சுருக்கேங்க. 15 16 செடிக்கு மேலே வச்சுருக்கிறேன். இது பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நான் திரும்ப வந்து அடுத்து நடவு நடணும். இந்த செடியெல்லாம் நட்ட பின்னாடி அடுத்து ஒரு 2 வாரம் கழிச்சு நட்டது. அது இப்போ தான் பூக்கவே ஆரம்பிச்சிருக்கு, பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அதனால பெரிய பெரிய காய் வச்சிருச்சு. இது குட்டி குட்டி பிஞ்சாக வச்சு இதில் ஒரு நட்டுட்டு காலிஃப்ளவர் வந்து காய்ச்சி முடிச்ச பின்னாடி அந்த வேரில் இருந்த செடியை நட்டு எடுத்து வச்சேன். இது பாருங்க, இவ்வளோ நாற்று வந்திருக்கு. இது பூரா தனியாக பறித்து தனியாக ஒரு க்ரோ பேக்கில் மற்ற க்ரோ பேக் நட்டோம்னா இதில் நம்மளுக்கு காலிஃப்ளவர் கிடைக்கும். மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக காலிஃப்ளவர் வருங்க. நல்லா நான் பெரிய காயாகவே பறிச்சிருக்கிறேன். இதெல்லாம் ரெண்டாவது செகண்ட் டைம் வச்ச தக்காளி. பூராமே குட்டி குட்டி பிஞ்சாக வச்சுருக்கு பாருங்க. அதெல்லாம் பெரிய காயாக இருக்குது. இவங்க இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பூவை லைட்டாக இந்த மாதிரி காலையில் வந்து தட்டி விடணும். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு காய் பிடிக்கும். இந்த காய் வச்சுருக்கு பாருங்க, பிஞ்சு வச்சுருக்கு. கீழே பாருங்க, கொத்து கொத்தாக வச்சுருக்குது. எல்லாமே இந்த வட்டம் எல்லாமே கொத்து கொத்தாக தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா உரம் வந்து கொஞ்சம் நல்லா நிறையா போட்டிருக்கேன். அதனால் காய் நல்லா பிடிச்சிருக்குங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.